மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் எல்லோருக்கும் எல்லாமும் என்ற இலக்கை நோக்கி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புத்துயிற்சி மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி வருகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலன் துறையின் சார்பில் கலைவாணர் அரங்கிலே நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு திட்டங்களை இன்று துவக்கி வைத்திருக்கின்றார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 25 எண்ணிக்கையிலான பள்ளி விடுதிகளை திறந்து வைத்திருக்கின்றார். அதே போலவே 34 எண்ணிக்கையிலான மாதிரி விடுதிகளை அடிக்கல் நாட்டியிருக்கின்றார். அதே போலவே பழங்குடியினர் அவர்களுக்காக 443 வீடுகளை வழங்கியிருக்கின்றார். அதே போலவே நம்முடைய அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 225 பேருக்கு நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார். அதே போலவே பழங்குடியினர் மற்றும் பட்டியலினத்தவர் புத்தொழில் நிதியின் கீழ் 5 பேருக்கும், அதே போலவே பழங்குடியினர் நலத்திட்டத்தின் கீழ் 5 பேருக்கும், குதிரை வண்ணார் கணக்கெடுப்பு நலத்திட்டத்தின் கீழ் 10 பேருக்கும் இன்றைய தினம் பல்வேறு உதவிகளை வழங்கியிருக்கின்றார். இப்படி எண்ணற்ற திட்டங்களை வழங்கி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலனுக்காக பாடுபட்டு வருகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை இன்றைய தினம் பாராட்டி வணங்குகிறேன்.